இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அன்னையின் நாளாகி இன்று அன்னை இருக்க தோல்வி இல்லை, அன்னையின்றி வெற்றி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு தூய ராஜகன்னி மாதாவை என்றும் நெஞ்சில் தாங்கிக் கொண்டு அன்றாடம் பயணிக்கும் இறை சொந்தங்களே, இன்றைய நற்செய்தியில் அடிப்படையில் எனது சிந்தனைக்கு தவறுகளை காண்கின்ற பொழுது அதை சுட்டி காட்டுபவர்களா அல்லது தவறு செய்ய சொல்லி கொடுப்பவர்களா? தவறு செய்கின்ற பொழுது அதை சுட்டி காட்டுபவர்களா அல்லது தவறு செய்ய சொல்லி கொடுப்பவர்களா? எங்க ஊர்ல ஒரு நேரம் நின்றுகிட்டு இருந்தேன். ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளைய பங்கு சாமிகிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. அந்த பிள்ளைய பார்த்தப்போ முகமெல்லாம் நகத்தால கீறி இருந்துச்சு. அப்போ அந்த அம்மா அந்த பிள்ளைய கூட்டி பங்கு சாமிகிட்ட, சாமி இங்க பாருங்க என் பிள்ளைய, ஸ்கூலா இது, டீச்சர் மாதிரி சொல்லி கொடுக்க மாட்டாங்களா, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க, என் பிள்ளை என்ன பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. ரெண்டு பிள்ளைகள் சண்டை போட்டிருக்கு. அதில் இந்த பிள்ளைக்கு காயம் அதிகம், நகத்தால் சண்டையில் கீறி வச்சிருக்கு. அதுவும் பொட்டை பிள்ளை, கீறி இருந்தால் எப்படி இருக்கும்? வருங்காலத்தில் அந்த பிள்ளைக்கு பையன் கிடைப்பானா? கஷ்டம். அப்போ எல்லாத்தையும் மனத்தில் கொண்டு என் பிள்ளையை என்ன பண்ணி வச்சிருக்கா? அப்போ சாமி சுகமான முறையில், சரி கவலைப்படாதீங்க, நான் அந்த டீச்சரை கூப்பிட்டு அந்த பிள்ளையும் கூப்பிட்டு என்ன தான் நடந்துச்சுன்னு கேட்குறேன். சாமியும் சுமூகமாக நான் கேட்குறேன்னு சொல்லியாச்சு இல்லையா? வெளியே நான் நின்று கொண்டிருந்தேன். இது உள்ளே பங்கு தந்தையின் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. வெளியே கூட்டிட்டு வந்து அந்த அம்மா அந்த பிள்ளைகிட்ட சொல்றாங்க, ஏ உனக்கு கை இல்லையா, இப்படி பிரண்டி வச்சிருக்கு, கோழையா பத்து வச்சிருக்கேன், கோழையா பத்து வச்சிருக்கேன், உனக்கு கை இல்லையா, நீயும் திரும்ப பிறண்ட தெரியாதா, நீயும் திரும்ப பிறண்ட தெரியாதா? இன்றைய நற்செய்தியில் ஏரோதியா தன் தாயிடம் போய் கேட்ட பொழுது அவள் தன் தாய் சொல்லி கொடுத்தபடியே திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இங்கே எனக்கு கொடும். எத்தகைய தாய்மார்கள், தந்தையர்கள், பெற்றோர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் நாம். நம்முடைய பிள்ளைகளுக்கு, உறவுகளுக்கு தவறு செய்கின்ற பொழுது இது தவறுமா, இது பண்ணக்கூடாது என்று கண்டித்து திருத்துபவர்களா? அல்லது இன்னும் ரெண்டு போட்டுட்டு வந்திருக்கலாம் இல்லையா, சும்மையா விட்டுட்டு வந்த, ஒரு கை பார்த்திருக்க வேண்டாம். அன்பின் சொந்தங்களே, யார் நாம்? ஏரோதியாவை போல தன் தாய் சொல்லை கேட்டு தவறான வழியில் நடந்தவளா? அல்லது புனித திருமுழுக்கு யோவானை போல தவறுகள் நடக்கின்ற பொழுது அதை தைரியமாக சுட்டி காட்டுபவர்களா? சிந்திப்போம். தொடர்ந்து அன்னை மரியாளிடம் நல்ல பெற்றோராக, கண்டித்து திருத்துபவராக, எபேசியர் பனிரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது இறைவார்த்தை கூறுவது போல, பிள்ளாய் ஆண்டவர் திருத்தும் பொழுது வேண்டாம் என தள்ளிவிடாதே. ஆமென்.